நீங்க மதுபனுக்கு வந்து எந்த முக்கிய காரியத்தை செய்தீர்கள்?
ம்.
சோ ஒரு சுரங்கத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்க?
ம்.
எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அந்த சுரங்கத்துல இருந்து எடுப்பாங்க. அவங்களால முடிந்த அளவுக்கு எடுப்பாங்க. இல்லையா? ஒரு தங்க சுரங்கத்தை தோண்டுனாங்கன்னா கடைசி வரைக்கும் எடுத்துட்டு தான் மூடுவாங்க. கொஞ்சம் போதும்ட்டு மூடிட்டு வர மாட்டாங்க. சோ அந்த மாதிரி ஒரு சுரங்கம் பாபா.
ம்.
இல்லையா? சோ எவ்வளவு எடுக்கணுமோ எடுக்கணும். எவ்வளவு முடியுமோ அந்த கடைசி உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
சோ சுரங்கத்துல கொஞ்சோண்டு எடுக்கிறது கிடையாது. அதே மாதிரிதான் மதுபன் வந்து எல்லா பிராப்திகளின் சுரங்கம்.
ம். ம்.
சுரங்கத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு ஞாபகம் இருக்குதா?